அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் சொற்களுக்கு பிறமொழி சொற்களுக்குரிய தமிழ் சொற்கள் என்ன அப்படிங்கிறதான்ப்பா நம்ம பார்க்க போகிறோம். இந்த தமிழ் சொற்கள் பிறமொழி சொற்கள் உங்களுக்கு ஏற்கனவே 2 வீடியோ கொடுத்துருக்கோம்ப்பா. இது வந்து கவர்மெண்ட் சோர்ஸில் உள்ளது, இதையும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், அட்மிஷன் அப்படின்னா சேர்க்கை, ஏஜென்சின்னா முகவாண்மை, ஆக்சிடென்ட் அப்படின்னா நேர்ச்சி, ஆக்சிடென்ட்க்கு நேர்ச்சி அப்படிங்கிறதான்ப்பா உங்களுக்கு தமிழ் சொல், கவனமாக பார்த்துக்கோங்க. கிளாத் ஸ்டோர்னா துணி அங்காடி, துணி இருக்கிற அங்காடின்னு தான் அர்த்தம். அட்டண்டன்ஸ் அப்படின்னா வருகை பதிவு. ஆட்டோமொபைல் அப்படின்னா தான் இயங்கி, தானே இயங்குறதுக்கு பேர் தான் ஆட்டோமொபைல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆடியோ கேசட் அப்படின்னா ஒலி பேழை. பெஞ்ச் அப்படின்னா விசிப்பலகை அப்படிங்கிறதான் பெஞ்சு. பைண்டிங் அப்படின்னா கட்டட அமைப்பு அப்படிங்கிறதான். கேபிள் அப்படின்னா கம்பி வடம். சாக்பீஸ் அப்படிங்கிறது சுண்ணாம்பு கட்டி. செக் அப்படின்னா காசோலை. கம்ப்யூட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணினி. டாக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவர். எவர் சில்வர் அது வந்து நிலை வெள்ளி, எவர் சில்வர் பாத்திரம்னு சொல்கிறோம்ல, அதுக்குரிய தமிழ் வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலை வெள்ளி. லாண்டரி அப்படின்னா வெளுப்பகம். லாரி அப்படின்னா சரக்குந்து. நோட்புக் அப்படிங்கிறது குறிப்பேடு. பிளாஸ்டிக் அப்படிங்கிறது நெகிழி. பிளாட்ஃபார்ம் அப்படிங்கிறது நடைமேடை. டைப்பிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்டச்சர். வீடியோ கேசட் அப்படிங்கிறது ஒளிப்பேழை, வீடியோங்கிறது வெளிச்சத்தில் வந்துரும்பா அந்த ஒளிப்பேழை. ஜெராக்ஸ் அப்படிங்கிறது ஒளிப்படி. ஹேர் கட்டிங் சலூன் அப்படிங்கிறது முடி திருத்தகம். ஹோட்டல் அப்படின்னா உணவகம். மெடிக்கல் ஷாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருந்தகம். பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னா பேருந்து நிலையம். பஸ் ஸ்டாப் அப்படின்னா பேருந்து நிறுத்தகம். பஸ் ஸ்டாண்டுனா பேருந்து நிலையம், பஸ் ஸ்டாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேருந்து நிறுத்தகம். கம்பெனி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழுமம். இண்டஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழிலகம். டைப்ரைட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்டச்சு பயிலகம். இன்ஸ்டியூட் அப்படின்னா பயிலகம்னு அர்த்தம். ஸ்டேஷனரி ஷாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுதுபொருள் அங்காடி. காபி பார் அப்படின்னா குழம்பியகம். டீ ஸ்டால்னா தேநீர் அங்காடி. பிரிண்டிங் ப்ரெஸ்னா அச்சகம். ஹாஸ்பிட்டல்னா மருத்துவமனை. ஹாஸ்டல் அப்படின்னா விடுதி. போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னா அஞ்சல் நிலையம். போலீஸ் ஸ்டேஷன்னா காவல் நிலையம். தாலுகா ஆஃபீஸ்னா வட்டாட்சியர் அலுவலகம். ரெக்கார்டுனா ஆவணம். செக்ரட்டரினா செயலர். மேனேஜர்னா மேலாளர். ஃபைல் அப்படின்னா கோப்பு. ப்ரோனோட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒப்புகை சீட்டு. பால்கனினா முகப்பு மாடம். பாஸ்போர்ட் அப்படின்னா கடவுச்சீட்டு. டிசைன்னா வடிவமைப்பு. சாம்பியன்னா வாகை சூடி. விசா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுழைவு இசைவு.
டெலிகேட் அப்படின்னா பேராளர். ஸ்பெஷல் பஸ் அப்படின்னா தனி பேருந்து. ப்ரொப்போசல் அப்படின்னா கருத்துரு. ஆட்டோகிராஃப் வாழ்த்தொப்பம், ஆட்டோகிராஃப்னா வாழ்த்தொப்பம்ப்பா. விசிட்டிங் கார்டு அப்படின்னா காண்டிச்சீட்டு, விசிட்டிங் கார்டுனா காண்டிச்சீட்டு. பர்ரிவ் கேஸ் அப்படின்னா குறும்பெட்டி. லம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரட்சி தொகை. மெயின் ரோடுனா முதன்மை சாலை. புரோட்டோகால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரபு தகவு. செக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசோலை. ரசீது அப்படின்னா பற்றுச்சீட்டு. ஸ்காலர்ஷிப் அப்படின்னா படிப்பு உதவித்தொகை. கார் அப்படின்னா மகிழுந்து. பஸ்ஸுனா பேருந்து. ட்ராவல்னா பயணம். ஒர்க் ஷாப்னா பணிமனை. ஸ்மைல் அப்படின்னா சிரிப்பு. பியூட்டிஃபுல் அப்படின்னா அழகாக. எலெக்ஷன் கமிஷன் பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம். கான்டாக்ட் சர்டிஃபிகேட்னா நன்னடத்தை சான்றிதழ். சென்ட்ரல் கவர்மெண்ட்னா நடுவண் அரசு. ஸ்டேட் கவர்மெண்ட்னா மத்திய அரசு. பேக்கிங் சார்ஜ் கட்டுமான தொகை. கம்ப்யூட்டர் கோர்ஸ்னா கணினி பொறி பிரிவு. ரிப்பைரர் அப்படின்னா பழுது பார்ப்பவர். குக்னா சமையல்காரர். பேக்கர்னா ரொட்டி சுடுபவர். பிரிசன்னா சிறைச்சாலை, பிரிசன் அப்படின்னா சிறைச்சாலை. டெலிஃபோன்னா தொலைபேசி. லாட்ஜ் அப்படின்னா விடுதி. ஸ்பீக்கர்னா பேசுபவர். கலெக்டர்னா சேகரிப்பவர். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட ஆட்சியர். கெமிஸ்ட்ரினா வேதியியல். என்வரான்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுற்றுச்சூழல். கிட்னி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரகம். டிராவல்ஸ் பங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பயணியர் மாளிகை. டீ பார்ட்டினா தேநீர் விருந்து. மொபைல் ஃபோன்னா செல்லிட பேசி. செல்ஃபோன்னா கையடக்க பேசி. மொபைல் ஃபோனுங்கிறது செல்லிட பேசிப்பா, செல்ஃபோன்னா தான் கையடக்க பேசி. ரெஜிஸ்டர் போஸ்ட்னா பதிவு அஞ்சல். பொலிட்டிக்கல் சயின்ஸ் அரசியல் அறிவியல். டிகிரினா பட்டம். அசம்பிளி சட்டசபை. கலெக்டர் ஆஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆட்சியர் அலுவலகம். டிசிப்ளின் அப்படின்னா நெறிமுறை ஒழுங்கு. அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா விண்ணப்பம். ஸ்டேடியம் பார்த்தீங்கன்னா விளையாட்டரங்கம். இதில் ஒரு 98 சொற்களுக்கு உங்களுக்கு பிறமொழிக்கு இணையான தமிழ் சொற்கள் வந்து பார்த்துருக்கோம்ப்பா. ஏற்கனவே உங்களுக்கு 100 கொஸ்டின், 100லேருந்து ஒரு 150 வரைக்கும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.